நிலா சமைச்ச உணவை எல்லாரும் தரையில் உட்காந்து சாப்பிட்றாங்க. பாண்டியன் நிலா செஞ்ச சப்பாத்தி வேண்டாம், சாதம் போதும்னு சொல்கிறாரு. சப்பாத்தியும் உணவில் சேர்த்துக்குங்க, பேலன்ஸ்டு டயட் உணவு சாப்பிட்றது நல்லதுன்னு சொல்கிறாங்க. பாண்டியன் சப்பாத்தி சாப்பிட்டுட்டு ரொம்ப சாஃப்டாக இருக்கு அண்ணின்னு சொல்லி பாராட்டுறாரு. சொன்ன டயத்துக்கு ஓனர் வந்து மெக்கானிக் ஷாப்புக்கு வந்து லீஸ் பணத்தை வாங்கிக்கிறாரு. நீ நீ தான் இந்த மெக்கானிக் ஷாப்புக்கு ஓனர்னு பாண்டியனை பார்த்து சந்தோஷமாக சொல்கிறாரு. நிலா பாண்டியனுக்கு மெக்கானிக் ஷாப்பை கொஞ்சம் மாற்றி அமைச்சிக்க சொல்லி சில டிப்ஸு கொடுக்குறாங்க. இத்தனை நாளாக நீங்கள் இந்த ஷாப்புக்கு வேலைக்கு இருந்தீங்க, உங்கள் விருப்பப்படி எதுவும் செய்திருக்க முடியாது. நாலு சேர் வாங்கி முன்னாடி போடுங்க, வயசானவங்க வந்தால் உட்காந்து வெயிட் பண்ணி வண்டியை எடுத்துகிட்டு போகிறதுக்கு சௌகரியமாக இருக்கும். சாமி படத்துக்கு தினமும் பூ வச்சு விளக்கேற்றி வைங்க, இப்படி சில டிப்ஸு கொடுக்குறாங்க. லீஸ் பணத்தை ஓனர்கிட்ட கொடுத்த சந்தோஷத்தில் நாலு பேரும் சாப்பிட ஹோட்டலுக்கு போகிறாங்க. வானதி ரெண்டு தடவை பாண்டியனை கால் பண்ணுறாங்க. காலை கட் பண்ணி விடுறாரு. ஹோட்டலில் இருக்கும்போதும் கூட கால் வருது, கட் பண்ணி விட்டுறாரு. வாரம் ஒரு தடவை ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்ற பழக்கம் இருக்குது. ஆனால் ஹோட்டலில் எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டதில்லைன்னு சொல்கிறாங்க. அம்மா நினப்பாவே இருக்கார். சேரன் நம்ம பாண்டியனுக்காக சந்தோஷமாக இரு பல்லவான்னு சொல்கிறாரு. சாப்பிடக்குள்ள நிலா நடேசனுக்காக ஒரு பிரியாணியும் லாலிபப்பும் பார்சல் கட்ட சொல்கிறாங்க. நிலா நடேசன் அப்பாவுக்கு பிரியாணி வாங்குறது பல்லவனுக்கு சுத்தமாக பிடிக்கலை. நிலா உண்மையை சொல்ல முடியாமல் ஏதேதோ சொல்லி பல்லவனை சமாளிக்கிறாங்க. சேரன் நீ வந்ததால தான் நாங்கள் ஹோட்டலில் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றோம்னு நிலா கிட்ட சந்தோஷப்படுறாரு. எல்லாரும் வீட்டுக்கு வந்த பிறகும் அதே சந்தோஷத்தில் இருக்காங்க. பல்லவன் மட்டும் ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கார். நடேசன் வெளியே கட்டிலில் உட்காந்து ட்ரிங்க்ஸு ஊற்றி குடிக்கிறாரு. நிலா பிரியாணியையும் லாலிபாப்பையும் பிளேட்டில் வச்சு கொண்டு போய் மாமாவுக்கு கொடுக்குறாங்க. அவர் என்ன பிரியாணியான்னு சொல்லி சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. நிலா போகாமல் அங்கேயே நின்று கோமல் பற்றி பேச்சு கொடுக்குறாங்க. உனக்கு வேறு வேலையே இல்லையா, சாப்பிட்டாச்சு இல்லையா, போய் தூங்குன்னு சொல்கிறாரு. நிலா கோமலுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு போல தெரியுதுன்னு ஜாடமாடையாக பேச்சு கொடுக்குறாங்க. அவள் ரொம்ப மோசமான ஆள், தெரியும் அவள் இங்கே இருக்க மாட்டான்னு சொல்கிறாரு. அவர் சாப்பிட்ற வரைக்கும் அங்கேயே நின்று பிளேட்டை வாங்கிக்கிட்டு போகிறாங்க. பல்லவனுக்கு நிலா அவருக்காக பிரியாணி வாங்கியதே பிடிக்கல. அன்பா உணவை அவருக்கு கொடுக்கறத ஏற்றுக்கவே முடியல. அண்ணி, என் மேலே உங்களுக்கு பாசமே இல்லை, எங்கள் அம்மாவை வீட்டை விட்டு துரத்துன அந்த ஆளுக்கு சாப்பாடு போடுறீங்கன்னு சொல்கிறாரு. எனக்கு இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுத்த ஒரு அண்ணி அப்படின்னு கேட்குறாங்க. நிலா பல்லவனோட நன்மைக்காக எதையும் சொல்ல முடியாமல் மௌனமாக இருக்காங்க. நன்றி.